ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே போற்றி. கிருஷ்ணரின் வாழ்க்கை வரலாறு. சிறையில் அவரது பிறப்பு, பிருந்தாவனத்தில் கோபியர்களுடன் விளையாட்டுத்தனமாக ஈடுபட்ட வெண்ணெய் திருடும் அவரது குழந்தை பருவம், கம்சன் என்ற அசுரனை கொல்வதில் அவரது பங்கு, பகவத்கீதையில் அவரது போதனைகள் மற்றும் இறுதியில் துவாரகைக்கு அவர் புறப்பட்டதை உள்ளடக்கியது இவர் வாழ்க்கை வரலாறு. கிருஷ்ணர் மதுராவில் உள்ள ஒரு சிறையில் வாசுதேவனுக்கும் தேவகிக்கும் பிறந்தார். கம்சனிடமிருந்து கிருஷ்ணரை பாதுகாக்க வாசுதேவர் அவரை யமுனை நதியை கடந்து கோகுலத்திற்கு அழைத்துச் சென்றார். கிருஷ்ணர் தனது குழந்தை பருவத்தை பிருந்தாவனத்தில் கழித்தார். கோபியர்கள் என்று அழைக்கப்படும் தனது நண்பர்களுடன் வெண்ணெய் திருடுவது, தனது புல்லாங்குழலால் அனைவரையும் மயக்கச் செய்வது போன்ற விளையாட்டுகளில் ஈடுபட்டார் மற்றும் பிருந்தாவன மக்களை காத்தருளினார். இந்திரனின் கோபத்திலிருந்து பாதுகாக்க கோவர்தன மலையை தூக்கினார் போன்ற பல தெய்வீக செயல்களையும் அவர் செய்தார். கிருஷ்ணர் தனது சிறு வயதிலேயே மதுராவிற்கு திரும்பி இறுதியில் கம்சனை கொன்று தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றினார் மற்றும் அவரது பெற்றோரை விடுவித்தார். பின்னர் அவர் துவாரகைக்கு வந்து ஆட்சி செய்தார். மகாபாரத காவியத்தில் கிருஷ்ணர் அர்ஜுனனின் தேரோட்டியாக ஒரு முக்கிய பங்கு வகித்தார் மற்றும் பகவத்கீதையை வழங்கினார். ஆழ்ந்த தத்துவம் மற்றும் ஆன்மீக போதனைகளை மக்களுக்கு புரியும்படி பகவத்கீதையில் உபதேசம் செய்தார். கிருஷ்ணரின் இறப்பு.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Prabhasa பட்டினத்தில் ஒரு வேடனின் அம்பு காலில் பட்டதால் இவர் இறந்தார். இது துவாபர யுகத்தின் முடிவை குறிக்கும் மற்றும் கலியுகத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. கிருஷ்ணரின் மரணத்திற்கு பிறகு அவரது உடல் சாம்பலானது. ஆனால் அவரது இதயம் தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கிறது என்று மக்களால் கருதப்படுகிறது.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
மேலும் Dwarka நகரம் கடலில் மூழ்கியது. கிருஷ்ணனின் சாபத்தால் எது குலத்தினர் ஒருவரை ஒருவர் சண்டையிட்டு அழித்து கொண்டனர். அவர்களின் அழிவுக்கு பிறகு Dwarka முழுவதாக கடலில் மூழ்கியது. கிருஷ்ணரின் இதயம். கிருஷ்ணரின் உடல் சாம்பலானாலும் அவரது இதயம் தொடர்ந்து எரிந்து கொண்டே இருப்பதாக நம்பப்படுகிறது. அவரது இதயம் பூரி ஜெகநாதர் கோவிலில் மூலவர் சிலையில் வைக்கப்பட்டு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றப்படுகிறது.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
மேலும் கிருஷ்ணர் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.